வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்காரங்க கடலுக்கு போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கி சால மீனும் முரல் காரா ரோமியா மீன் கிடச்சிருக்குது எங்களுக்கு. இதை ஃபுல்லாக நான் பொரித்து எடுத்துக்கிற போகிறேன். இதை வந்து நான் மொட்டை குழம்பு வைக்க போகிறேன். சாலையை
கலிங்க.
கலிங்க முரல் ஒன்று வந்துச்சுங்க. அப்புறம் காரா கிடக்குது. ஒரு 7 காரா 2 ரோமியா மீன் கிடக்குது. இதை கஞ்சிக்கு பொரிச்சுக்கிற போகிறோம். இதை கஞ்சிக்கு மொட்டை குழம்பு வச்சு சாப்பிட போகிறோங்க. இப்போ இதை வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இப்போ ஊற போட்டுக்கிருவோம். செவுள் ஊறினா தாங்க ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருவோம். செவுள் ஊறையும் அப்படியே செவுளை தட்டி எடுத்துட்டு உப்புக்கல் போட்டு உரசி எடுத்துட்டு செம்மையான ஒரு குழம்பு மீன் பொரியல் தாங்க இன்றைக்கி கஞ்சிக்கு. இப்போ மீன்களுக்கு ஃபுல்லாக செவுளை தட்டிக்கிட்டோம். தட்டிக்கிட்டு அவ்வளோ மீனையும் வெட்டி எடுத்துக்கிருவோம். சாலை இந்த பாருங்க, கலிங்கனுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம இப்படி ஒரு கத்தியை வச்சு செவுளை சொன்னால் அங்கே பாருங்கள் பச்சையாக இருக்கும். மேலே வந்து பச்சை நிறம். கடலில் ஓடும்போது நல்லா சிகினிங்கி கொடுக்கும். இந்த முரல் கீழே மட்டும் செவுள் வெள்ளட்டின்னு இருக்குங்க, மேலே மட்டும்தான் பச்சைட்டின்னு இருக்கும். தண்ணியில் ஊற போட்டால் இப்படி செவுள் போயிருங்க. அதனால தான் தண்ணியில் ஊற போட்டு செவுளை சுரண்டிடுவோம். இந்த மீன் ரோமியா மீன். ரெண்டு கடந்துச்சு. இப்போ வெட்டி எடுத்துக்கிருவோம். இதையெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிருவோங்க கலிங்க முரலோட. சாலையெல்லாம் நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். போட்டு உரசிக்கிறேன். பாருங்க, உப்புக்கல் போட்டு உரசையும் மாங்கு எப்படி வருதுன்னு. இப்படி தான் உப்புக்கல் போட்டு உரசி கழுவணும்.
அது இருந்தால் தானே கிடக்கு.
செனை செனை.
அது ஏன் உடையுது? கழுவையே மாட்டாது. இப்போ நம்ம சிக்கன் பொடி தான் மீனுக்கு பொரிக்க சேர்க்க போகிறேன். இப்போ நல்லா விரவி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருவோம். அப்படியே நம்ம சால மீனை அப்படியே தாளித்து குழம்பு கூட்டிடுவோங்க. கையில் பிடிக்கணும். குழம்பு கூட்டிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடாயை வச்சுட்டேன். இப்போ தாளிப்புக்கு நம்ம சால மீன் குழம்புக்கு தாளிப்புக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் இப்படி செந்நிறத்துக்கு வரணும். இப்போ நான் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன் தாளிப்புக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளி மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மசாலா பொடி போட்டுக்கிடுவோம். நல்லா இருக்குது. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன், புளியை சேர்த்துக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ மீன் அள்ளி அப்படியே போட்டு விட்டுருவோங்க.
போட்டு மூடிடுவோம். மூடிட்டு ஒரு அடுப்பில் குழம்பு வேகட்டும், ஒரு அடுப்பில் நம்ம விறகு அடுப்பை பற்ற வச்சு நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கிருவோங்க. இப்போ புது அடுப்புலையும் நாங்கள் விறகை பற்ற வச்சு இப்போ இதில் மீனை பொரிக்க போகிறோம். அதில் குழம்பு கொதிக்க போகுது. இப்போ மீன் பொரிக்க எண்ணெய் சேர்த்துக்கிருவோம். பாருங்க, குழம்பு கொதிச்சுட்டு அப்பா நல்லா ஒரு மணம். நல்லா கொதிச்சு வத்தட்டுங்க. இப்போ நம்ம மீனை தூக்கி போட்டுருவோம். நல்லா தீ பிடிச்சிருச்சு, எண்ணெயும் சூடேறிட்டு. இப்போ வந்து கலிங்க மீனை தூக்கி போடுவோம். ஒவ்வொரு கலிங்கன் முரலையும் அப்படியே பெரட்டி விட்ருவோங்க. பீஸுகளை, துண்டு பீஸுகளை.
பாருங்க, குழம்பு ரெடியாகிருச்சு. சால மீன் குழம்பு அப்படியே நம்ம கங்குலையே போட்டுருவோங்க. அது பாட்டுக்குள்ள அப்படியே கிடக்கட்டும். மீனை மட்டும் பொரிச்சு எடுத்துட்டு அப்படியே கஞ்சியை ஊற்றிட்டு சால மீன் குழம்பையும் பொரிச்ச மீனையும் வச்சு கஞ்சிக்கு சாப்பிட்ருவோங்க. பாருங்க, நல்லா மீன் குழம்பு. இதான் மீனோடைய செனை. சால மீன் குழம்பு, கலிங்க முரல், காரா பொரியல். ஓகேவா உனக்கு? இதா. பாருங்க, பொரிச்ச மீன் நல்லா கம கமாண்டு வாசத்தோட இருக்குது. எண்ணெயில் சுட சுட போட்டு எடுத்தாச்சு. அதை விட பார்த்தீங்கன்னா சால மீன் குழம்பு வச்சோம். பாருங்க, அப்படியே தூக்கி சால மீனை சவைச்சாச்சு. சால மீன் குழம்பு குழம்போட தொட்டுக்கிட்டு அந்த மீனை சவைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி கஞ்சிக்கு யாரெல்லாம் சால மீன் குழம்பு வச்சு இப்படி மீன் பொரிச்சு பழைய கஞ்சியை யார் குடித்தாங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
எங்கள் பெரியம்மா வச்ச குழம்புக்கும் மீனுக்கும் பொரிச்ச மீனுக்கும் கஞ்சிக்கும் சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கலிங்க முரலுங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீன்லாம் வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பழைய சாதத்துக்கு இப்படி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டு என்னன்னு தெரியும். அந்த காலத்தில் உள்ளவங்களாம் இப்படி பழைய கஞ்சிக்கு மீனும் இப்படி ஏதாவது கிடச்சாலும் குழம்புனாலும் சரி இப்படி பொரிச்சுனாலும் சரி பழைய கஞ்சிக்கு குடிப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அந்த காலத்தே மாதிரி இப்பயும் டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. நீங்களும் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய கஞ்சிக்கு மீன் குழம்பு மீன் பொரிச்சு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி குடும்பத்தோடு சந்தோஷமாக நீங்களும் பழைய சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பழைய கஞ்சியில் இப்படி மீன் சாறை இப்படி ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் பழைய சாதத்துக்கு இந்த மீன் குழம்பு சாறை ஊற்றி சாப்பிடும்போது. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி குடும்பத்தோட சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.